ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மூணு பொருளை வச்சு வீட்டிலே வந்து முகத்துக்கு ஒரு நல்ல ஃபேஸ் பேக் தான் தயாரிக்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா, அதாவது பாதாம் பிசின், அதுக்கப்புறம் காய்ச்சாத பால், அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு. பொதுவாகவே நம்மளுக்கு பால் நம்ம நைட் முகத்தில் அப்ளை பண்ணிட்டு தூங்குனாலே முகம் நல்லா பொலிவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அழுக்கு அதெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து பால் தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு, நல்லது ஒரு. அதே மாதிரி பச்சரிசி மாவு வந்து முகத்தில் நம்மளுக்கு சுருக்கம் வர விடாமல் இருக்கும். அது கூட நம்ம பாதாம் பிசின் போடுறப்ப வந்து முகம் நல்லாவே இருக்கும். ஏன்னா பாதாம் பிசின் வந்து நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது வந்து நம்ம உடல் எடை குறைவாக இருக்கவங்களுக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே பயன் கொடுக்கும் பாதாம் பிசின் வந்து. எனக்கும் ஃபஸ்ட்டு பாதாம் பிசின் அப்படின்னா என்னன்னே தெரியாது. நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தப்ப தான் ஒரு ரோஸ் மில்கில் வந்து கலந்து கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. என்னன்னு சொல்லி கேட்குறப்ப தான் சொன்னாங்க பாதாம் பிசின் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடல் எடை சாரி உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப பயன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் வந்து சரி என்னென்ன பயன்கள் இருக்குது பாதாம் பிசின் அப்படிங்கிறப்ப வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சு முக பெண்கள் வந்து முகத்துக்குமே பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. அதனால தான் நான் சரி பார்த்துட்டு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நல்லா இருந்துச்சு, எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. நம்ம வந்து பாதாம் பிசின் ஊற வச்சதையும் காய்ச்சாத பாலையும் பச்சரிசி மாவையும் அரைச்சி ஒரு நல்ல கெட்டித்தன்மைக்கு எடுத்துக்கிறணும். நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம முகத்தில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணணும். கழுத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ணுங்கள். நம்ம என்ன பண்ணாலும் கழுத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு முகமும் கழுத்தும் வேறு மாதிரி தெரியும். ஏன்னா செயின் போடுறோம், கை போடுறோம் இல்லையா, கழுத்தும் கருப்பாகும். அதனால் நம்ம என்ன பண்ணாலும் கழுத்துக்கும் சேர்த்து நம்ம அப்ளை பண்ணிக்கிறணும். ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டால் போதும், நம்ம முகத்தில் நல்லா ட்ரை ஆகவும். நம்ம போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஃபேஸ் நல்லா இருக்குது. வீடியோவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில எனக்கு. நல்லா இருக்குது. நல்லா நம்ம தொட்டு பார்க்கவே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அதே மாதிரி ஜில்லுன்னு இருக்குது நல்லா கை வச்சோன்னேவும். இந்த இது எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.